Welcome to hidden cook channel. நாம் இன்றைக்கி ராம்நாட் ஸ்பெஷல் கலரி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 தக்காளி, 10 சின்ன வெங்காயம், இது ரெண்டுத்தையும் பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து ஒரு விசில் குக்கர் எடுத்துக்கிறேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான்வெஜ்ஜுக்கு எல்லாத்துக்கும் நல்லெண்ணெய் சேர்த்தோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 5 ஏலக்காய், 7 சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். கூடவே 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறம் Chilli powder சேர்த்துக்கிறேன். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், அதனால் 1 டீஸ்பூன் Chilli powder சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி Chilli powder சேர்த்துக்கோங்க. அடுத்து அரைச்சி வச்சுருந்த தக்காளி வெங்காய பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்தோன்னா கிரேவி அதிகமாக கிடைக்கும், அதனால் பேஸ்ட்டாகவே சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா பவுடர் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே 1/2 கிலோ சிக்கன் ஆல்ரெடி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக ரெடி பண்ண முடியும். ஏன்னா இதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப ரொம்ப கம்மி, மெத்தடும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது கூட 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து குக்கரை மூடி விசில் போட்டு விட்டுறலாம். 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. 3 விசில் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் 7 சின்ன துண்டு தேங்காய், 7 முந்திரி, கொஞ்சமாக வேர்க்கடலை, இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துடலாம். இப்போது குக்கரில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கலரி சிக்கன் கறி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். White rice, variety rice, dosa, chapati கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
அடுத்து கொதித்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு புதினா மல்லி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் கூடவே சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கலரி சிக்கன் கறி ரெடி ஆகிருச்சு. வாங்க சாப்பிட்லாம். Coconut rice, chicken 65, chicken curry இது எல்லாத்தையும் வச்சு இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறேன். நார்மலாக பண்ணுற சிக்கன் கிரேவி இல்லாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.